இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
இருக்கின்ற என்னுடைய
மாடு கௌரவங்களா
மாடு கௌரவங்களா
அண்ணே முன்னாடி நிக்கிற விவரம் உட்கார்ந்துருங்க அண்ணே, தயவு செய்து உட்கார்ந்துருக்கனே.
தயவு செய்து உட்கார்ந்துருக்கனே.
Okay time start now.
Okay time now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைமை கழக செயலாளர் எஸ் என் ராஜேந்திரன் அவர்களை பூமங்களாப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
முன்னாள் செயலாளர் எஸ் என் சார்பாக
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கொட்டாம்பட்டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
செயலாளர் சார்பாக ஒன்று
சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள்
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செட்டியம்மன் ஏஜென்சி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு நாளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்பு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை பூமங்களாப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக விழாமடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இருக்கின்ற அவர்களை
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், பால ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது.
வேண்டுகோள் கூடாது கூடாது.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு பின்பற்றி விளையாடுமாறு விழா குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பின்பற்றி சார்பாகவும் அப்போது
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பூமங்களாபட்டி மண்ணுதா எங்க ஊரு?
அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
புண்ணிய பூமியா பூமங்களாப்பட்டி களத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றத.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா கந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேங்கையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் துறை இருக்கின்ற வீரர்களா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வானத்து வானவில்லை வடமாக துரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா? இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஊதா சட்டை கொஞ்சம் ஓரமா வாங்கனே.
ஊதா சட்டை கொஞ்சம் ஓரமா வாங்கனே.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
காளி
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி, இந்த வந்திருக்க டீம்களை பதிவு பண்றீங்களா இல்ல மூணாவது சுற்றுக்கு வேற டீம் அறிவிச்சிடவா?
அறிவிச்சிருவா,
வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு மூணாவது மாடு அறிவிக்க போறா.
அறிவிக்க போறான்.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காலை காலை நேரத்திலே
வனது விழா கமிட்டி
விழா
அண்ணே,
ஓரமா வந்திருக்கனே.
ஓரமா
ஊதா கலர் ரிப்பன் பூரா உட்காருங்க, தயவு செய்து உட்கார்ந்துடணும்.
உட்காரு உட்காந்துடணும்.
ஏன்னா வடத்த கவரு காலை பிடிச்சிட்டாங்க வாழை பிடிச்சிட்டாங்க நாங்க தான் பார்க்கணும்.
படத்துக்கு ஒரு பார்க்கணும்.
வாங்க தம்பி, எல்லாம் கருப்பு கலர் சட்டை உட்காருங்க,
வாங்க, கருப்பு கலர் சட்டை உட்கார்
சீட்டி
எல்லாரும் பண்ணுங்க. இல்ல நிக்க உட்கார முடியலன்னா சொல்லுங்க, லேரியா வாங்கி தரேன்.
ஏதாவது பண்ணுங்க.
சரி, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெள்ள
வெள்ளம்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விட்டு விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமையில் சோர் தெரிவித்துக் கொள்கின்றார்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதிவாளர், நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரவசம், பசும்பொன் சித்தர் நல்லாசியோடு பூமங்களாப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மரம் என்றால் வீரம் என்றும் அகராதி சொல்லும், தேவர் என்றால் வரலாறு சொல்லும்.
சொல்லும் சொல்லும் அடையாளம்
படையாலும் இவர் பிறந்த இனம், கொடையாலும் இவருடைய குணம், நல் அடையாளம் இவருடைய மாற்றம்.
குண மாற்ற
மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி.
பாரதி
மர சிந்தனை வேண்டும் என்பதற்கிணங்க மீசை வைக்கும் இனத்தில் பிறந்தாலும் மீசை எடுத்தார் தேவர்.
இணங்க தேவர்
அறச்சிந்தனை வேண்டும் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இணங்க திருச்சி மாவட்டம் என்றாலே திருச்சி திருச்சி மலைக்கோட்டை திருச்சி பிரபு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மலைக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார், அறம் என்னும் விதை விதைத்து மரம் வளர்த்தார். இந்த பசும்பொன் சிங்கம் வங்க சிங்கத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்தது.
போதுதான்
இதயமே வேகமாய் துடித்தது போல் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் நான்கு சிங்கங்கள் நம் சின்னமாக வழிபிறந்ததற்கு என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு ஆள் இறங்கிக்கிறங்க, சப்சிடி ஒரு ஆள் இறங்கிக்கிறீங்க, சொல்லிட்டு இறங்குங்க. இறங்க போறது யாருன்னு சொல்லிட்டு இறங்குங்க. ரைட், சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழனின் மார்தட்டி சொல்லும் மாற்ற
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
பூமங்களாப்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
நல்ல ஜோரா பெண்கள்லாம் கொலவிடணும், பூரா அமைதி அறிக்கல. நல்ல ஜோரா கைதட்டுகள், சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடங்க. சீட்டி அடி அணைந்த மைக் செட்டு, அணைந்த ரெட் கலர் மைக் சவுண்ட் வைங்கனே.
சவுண்ட் வைங்கனே.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி கிழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
கிழக்கு செயலாளர் வீரர் எஸ்
செட்டியம்மன் ஏஜென்சி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஜோர கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறாங்க எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க, ரிசல்ட் பார்க்க முடியாது. ஐயா
ஐயா
புதுப்பட்டியாரில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீர, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சேஃப்டி சேஃப்டி இறங்கிக்கிறங்க, சேஃப்டி இறங்கிக்கிறங்க. ரைட். நடந்து முடிந்த சுற்றில்
சுற்றில்
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தற்பொழுது வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.